குளிப்பை கடமையாக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதையும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். குளிப்பை கடமையாக்கக்கூடிய காரியங்களில் முதலாவது உடலுறவு, கனவு, சுய இன்பம், காம பார்வை போன்றவற்றின் மூலமாக இன்பம் காணும் விதமாக இந்திரியம் குதித்து வெளியேறுதல். ஒவ்வொரு மனிதனுடைய உடம்பிலும் இருக்கக்கூடிய உணர்வுகளில் ஒரு வகையான உணர்வு தான் அவனுக்கு ஏற்படக்கூடிய இந்த உணர்வு. இந்த உணர்வின் பொழுது அவனுடைய அந்த உடலியல் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவன் முனைகின்றான். அப்படி முனைகின்ற மனிதன் அந்த அந்த முனைப்பை கொண்டு திருப்தியுற்றவனாக அவனுடைய உடல் சோர்வடைகின்றது. இந்த சோர்வடையக்கூடிய நிலை எப்பொழுது ஏற்படும் என்றால் அவனிடத்திலிருந்து இந்திரியம் வெளியேறிவிட்டால். இந்திரியம் வெளியேறிவிட்டால் அவன் குளிப்பு கடமையான மனிதனாக மாறுகின்றான். இரண்டாவது விடயம், ஆண் பெண்ணின் மறைவிடங்கள் சந்தித்தல். ஆனால் இந்திரியம் வெளியாக விட்டாலும் சரி, அதாவது தாம்பத்தியத்தின் பொழுது ஆணுடைய மறைவிடம் பெண்ணுடைய மறைவிடம் சந்திப்பது. இப்படி சந்திக்கின்ற நேரத்தில் அந்த மனிதனுக்கு அந்த தாம்பத்தியத்தினூடாக விந்து வெளியேறவில்லை, ஆனால் மறைவிடங்கள் சந்தித்தது என்பது உறுதியானதென்றால் அதுவே அவர் குளிப்பு கடமையாகுவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. மூன்றாவது விடயம், மாதவிடாய் மற்றும் மகப்பேறு இரத்தம் வெளியாகுதல். ஆயினும் இரத்தப்போக்கு நின்ற பிறகுதான் குளிக்க வேண்டும் என்பது நிபந்தனையாகும். யாருக்காவது மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் பெண் சகோதரிகளில் அல்லது பிரசவத்தினால் ஏற்படக்கூடிய இரத்தம் வெளியேற ஆரம்பித்து விட்டால் அவைகள் வெளியேறி முடியும் வரையில் காத்திருக்க வேண்டும் அந்த பெண். கடமையான குளிப்பிலிருந்து அவர்கள் மீண்டு கொள்வதற்கு அவைகள் சுத்தமான பின்னர் நின்ற பின்னர் தான் குளிக்க வேண்டும். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் தன்னுடைய உடலை குளிரச் செய்வதற்காக வேண்டி, இதமாக வைத்துக் கொள்வதற்காக வேண்டி, தூய்மையாக இருப்பதற்காக வேண்டி அவர்களால் தன்னுடைய உடலை சுத்தப்படுத்திக் கொள்வதற்கு முடியும். அதில் எந்த தப்பும் கிடையாது. நான்காவது விடயம், மாற்று மதத்தினர் இஸ்லாத்தை தழுவுதல். யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவரிடத்தில் போய் எங்களால் வினவிக் கொண்டிருக்க முடியாது. நீங்கள் இந்த இந்த காரியங்களை செய்தீர்களா, செய்தீர்கள் என்றால் சுத்தமாகுங்கள் என்று சொல்ல முடியாது. அதே போன்றுதான் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார் என்று சொன்னால் இஸ்லாத்தின் பார்வையில் அவர் ஒரு தூய்மையை நோக்கி வருகின்றார் என்று அர்த்தம். எனவே அவர் அந்த இடத்திலே தூய்மைப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டு தொழுகைக்காக அனுப்பி வைக்கப்பட வேண்டும்.
அந்த அடிப்படையில் இஸ்லாத்தை தழுவின ஒருவர் முதலாவது தொழுகைக்கு முன்னால் குளித்து சுத்தமாகிக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது விடயம், யாராவது மரணித்து விட்டால் முஸ்லிம்களில் அவர்களை குளிப்பாட்டி அவர்களை கவனிட்டு அடக்கம் செய்யப்பட வேண்டும். அவர்கள் அடக்கம் செய்யப்பட வேண்டும். எனவே மரணித்த ஒரு மனிதர் இறைவனுடைய பாதையில் யுத்தம் செய்து போர் செய்த நிலைமையில் மரணித்து விட்டால் அவர் மாத்திரம் குளிப்பாட்டப்படமாட்டார். மற்ற அனைவருமே நிலைமைகளை கவனத்தில் கொண்டு அவர்கள் குளிப்பாட்டப்பட வேண்டும்.